Tittakudi சட்டமன்ற தொகுதி தொண்டங்குறிச்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டங்குறிச்சி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாண்புமிகு தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் CV Ganesan அவர்கள் துவங்கி வைத்து பயனாளிகளுக்கு ரூபாய் 3.17 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் திருமதி பிரியங்கா, விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் செல்வி சே விஷ்ணுபிரியா, ஒன்றிய கழக செயலாளர்கள் அடரிதா சின்னசாமி, ப செங்குட்டுவன், பட்டூர் we Amirthalingam, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் KNT Shankar, Tittakudi வருவாய் வட்டாட்சியர் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.